நாம் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு கோடி கையெழுத்திட சொல்லியிருக்காரு. நாம மாநில அரசை வலியுறுத்த இருக்கிறோம். ஆகவே இந்த சமக்கல்வி கொள்கை எங்களுக்கு வேண்டும். மாணவர்களுக்கு, ஏழை தமிழக மாணவர்களும் தனியார் பள்ளிகளில் படிப்பதைப் போல அரசாங்க பள்ளிகளில் இந்த கல்வி வேணும்னு சொல்லி சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தனியார் பள்ளிகளில் இருப்பதைப் போல அரசாங்க பள்ளிகளிலும் வேணும், எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கையெழுத்து இயக்கம்.
பாரத் மாதா கே.
வசதி வாய்ப்புள்ளோருக்கு உயர்தரமான கல்வியும் ஏழை எளியோருக்கு தரமற்ற கல்வியும் தான் தலைவிதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கல்வியில் சமத்துவம் என்பது வெறும் வார்த்தையாக மட்டும் உள்ளது. தற்போதைய தேவை கல்விக் கொள்கையில் ஒரு புரட்சி. சமமான கல்வியை அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் பெற்றுத் தருவதே நாங்கள் இன்று ஏற்கும் தலைமை சபதமாகும். வாருங்கள், முடித்து காண்பிப்போம்.
சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை, உரிமை உரிமை. இங்கே ஹிந்தி பள்ளி நடத்துது, அவர்கள் பெற்ற பிள்ளை அங்கே பல மொழிகளை படிக்குது. அரசு பள்ளி பிள்ளை எல்லாம் அழுது புலம்பி தவிக்குது. அனைவரும் சமக்கல்வி. சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை, உரிமை உரிமை. சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை, உரிமை உரிமை.